கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக சேலம் திருமணி நாடு ரம்ம பிரபா நினைவு குழு கேவிடி பாலு சார்பாக இருநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறுபது சிறப்பு பரிசுகளை பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
வருகின்றார் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரிட்டா பள்ளியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வருகின்ற நான்கு எட்டு இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாபுரம் சீமையிலே வடமஞ்சு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மாமன்னர் மருது பாண்டிய புகழ் போகிற சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிற காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாவரது தேவா நீங்கள் சொல்லிப்போன தளபதி இருக்கின்றது. அந்த காலை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கட்டும் கரம் வந்து சிட்ட வடுவடுத்தும் பட்ட விழிவரட்டி களமான காலைக்கு நீங்கள் உண்டாகியும் மண்ணில் துள்ள இல்லாத ஆட்டம் உள்ள விளையாது பஞ்சு அமராது கொஞ்சம் திமிர் கொண்டு ஆட்டமே நெஞ்ச வரவாது என ஆடுகளத்தை வரவேற்று கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளையரை மயக்கால் விரட்டி எறிந்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறப்பு பேரையை தட்டி வரவேற்று கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை கடுமையாக விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்ட பெரியார் தலைவர் நூற்றி எட்டு சட்டத்தை சேர்க்கிறோமா? யார் என்று பெருங்குவது பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆகமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீக்கிரம் கையில் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற சமயத்திலே ஆறு குழந்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் நகர் ஐ ஓபி பாலா அவரது காலை நீங்கள் துணிப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அருகே ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் மங்கையில் நெஞ்சிருக்கும் பொம்மை கண்ட எவ்வாறு வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் மேலாக உடல் சென்று மேயாமல் சுற்ற சென்று ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரரையும் வெல்ல வென்றெடுத்தோர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள்
காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்ற
தஞ்சாவூர் மாவட்டம் ராஜராஜ மன்னனின் சோழ மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, காவிரி ஆற்றின் வைகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பெரியாரவர் துணையோடு நூற்றி எட்டு சட்டங்கள் தொழில்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமையை நாயகருக்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடவுளை கண்டு வணங்கி கடவுளை முனைவென்று கற்க சுமக்க கையோடு கிடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டடிக்கு முகப்ப வான்முகம் மாட்டு வட்டம் போட்டு உலகில் திட்டம் நீட்டி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா காளைகளாக பெருமையிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொருந்திலிருந்து பார்ப்பா.
கண்கள் முளைக்க, கால்கள் நான்கு வெட்டி முளைக்க,
ஆறு சொல்லிக்கா, உங்களை ரெண்டு புத்தி கிளிக்கா,
பெருவோர் என்ற மலை வைக்க,
உங்களை நெருங்க நினைப்பவர்களுக்கு நன்கு உரைக்கா.
புகழறிந்து மூடறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
நாலு நாள் மாற்றமான நடனமான ரத்த நடுக்கையை வழங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டினார்.
அந்த மாவட்ட பகுதி பாண்டியக்குள் ஓகியா
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
காளையார் கோவில் நகர் ஐ ஓபி பாலா அவரது காலைக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையிலே அழகிய தீவோடு ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்.
பள்ளி வழியாக கல்வி வருகிறது,
மொழி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது,
கோவில் வழியாக சமஸ்கிருதம் வருகிறது.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது,
நாம் எல்லோரும் தமிழர்கள் வாழ
என்ன வழியாக தமிழ் வளர்க்க போகின்றோம்.
தமிழருடைய கலாச்சாரத்தையும் தமிழருடைய பாரம்பரியத்தையும்
தமிழரின் பண்பாடு, தமிழரின் வரலாறு.
தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டேன்.
வீட்டிற்கு ஒரே ஆண்டிலே நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
களத்தில் மரங்களை பழித்து
காரியங்கள் பல பட்டாறு
களத்தில் எந்தனையே வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு பட்டியிட வேண்டும் என்பதற்காக
தஞ்சாவூர் மாவட்டம்
ஆண்டவர் துணையோடு
நூற்றி எட்டு குரு நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறோமோ?
இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் வேம்பி நகர் ஐஓபி பாலாபுரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பெருமையிலிருந்து பார்ப்போம்.
வீட்டு எரியுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராத நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தோம். சொந்தமோ வீர வீராதி என்பதற்கு இணங்க பருதி போட்டி சீமனார் எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய தேரி அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பட்சத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திமிர் கொண்ட வீரர்களா? திமிரா திரனா என பொருத்தி இருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
பல அஞ்சு மினிட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து கொண்டிருக்கின்றார்.
வடமாடு சாமவார்
சிவகங்கை மாவட்டம் அருவிப்பட்டி சரவண அமரர்
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக
தென்மாவட்ட அகாசா விநாயகர்
தயாரில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாதிரிக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடவஞ்சி விரட்டியுடைய சாம்பவான் வெள்ளைக்கார வெள்ளையா சார்பாக மணப்பட்டி முத்தப்பாண்டிகள் உரிமையாளர் ராமகிருஷ்ணன் சார்பாக இருநூற்றி ஒன்று வழக்கு சார்ந்து கொண்டிருக்கிறார். ஆகிய பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெறு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, எங்கள் கல்லூரி மாணவர்களா, அவர்கள் நாயகர்களா, இல்லை ஒன்பது சங்கரமாக என பொருந்தியிருந்து பார்ப்போம்.
கட்டியுள்ள வேலியா, ஒற்றை சிங்கமா, ஒப்பில்லா பண்ணை குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சட்டமில்லா ஆட்டம் வீறு விலையில் இறங்குகிறார்.
தரமில்லா ஆற்றமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புரியலல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழை வாதத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வடவஞ்சு விரட்டா
அஞ்சு வேட்டா வெற்றிக்கு மனம் மணக்கிறது.
வீர விளைந்த பாரம்பரியம் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் துளி துடிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற காலையா, சிறு சிரிக்கின்ற காலையா,
துடிப்பான வீரர்களா, ராஜ்குமார் பயமக கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்று நிமிடம்.
வீரர்கள் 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 ஒன்றாக பலப்பெற்ற உங்களது கர ஓசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேலையிலே மனமகிழும் ஆட்டம்
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட அஞ்சு விரட்டா.
அச்சு விரட்டா வென்றது பல வழக்கிறது. அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தால் சொல்ற போல் வீர வீரார் என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமனார் எங்க ஊரு வருகிற தேரு
அந்த மரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திடீர் வாழையோ
இல்லை தீர கொண்ட கால எர்களாக பொருந்திருந்த பார்வோம்.
யார் என்று பொருத்தி இருந்து பார்ப்போம்.
ஆறு பார் ஒரு கடைசி ஆகே தேவையா.
சீறி வரும் காலையும் வேகமும் ஏறி வரும் காலையை வேகமும் இரவென்று ஒரே வேட்டியில் சந்திக்கிறார். வரம் ஜல்லிக்கட்டில் கர்வம் கொண்ட களத்தில் சரித்திரம் படைப்பதற்காக வந்த ஒன்பது நண்பர்களா யார் என்று பிறந்திருந்து பார்வோம். அன்பு சகோதரர் கே கே ஆர் கண்ணகி அணி தலைவர் அன்பு சகோதரர் மாணி
இந்த வானிற்கு சிறப்பு பரிசாக சிங்க மங்களபதி இரும்பு சிங்கப்பூர் திரு அரவிந்த் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வர இருக்கிற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற வடவஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமட்டில் வென்று கொண்டிருக்கின்ற வன்னி மைந்தார் பருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன்.
ராஜ்குமார் கடைசி மூன்று நிமிடம். சீரியர்கள் கைதட்டுகள் வீரர்கள் ஒன்றாக மருத்துவர் வாழத்து வாழவில்லை பலமாக சிறைத்து வாசை என்று பாவை நாராக சிறைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினர் கூப்பிட கூட ஏற்றி ஆறு மாற்றமே இல்லா.
ராமனை நல்லுக்கு ஈடாகும் காலையா
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாக காலை ஏற்கலா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை ஊட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காலையின் ஆட்டமா?
இல்லை அந்த காலையில் கட்டி இறங்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என ஒரு இருந்து பார்ப்போம்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
மண்ணை மருது பாண்டிய குலம் வேண்டினார்.
காளையார் கோவில் ஐவோசி மாலாமரது காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ராஜ்குமார் தேவரி கடைசி இரண்டு நிமிடம்.
எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்தில்
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கர ஓசை ஆட்கள் விசிறளித்தார். வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். ஆண்களின் விசில் சத்தமாக என பொருந்தி இருந்து பார்ப்போம்.
இது சட்டமே காணும்.
யார் என்று பார்ப்போம். சமயத்திலே ஆறு வளர்ந்து வழக்கத்தை சொல்லியிருக்கின்ற காலை காளையார் கோவில் ராஜா. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
காவலி வெற்றி வழியை வெளிவடிக்கும் இளைஞருக்கு காலை கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
ஆசுமார் உங்களுக்கு கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
கண்கள் முழங்க, கால் நெருங்க, கால் நாள் நெற்றி முழங்க, கொம்பு ரெண்டு முத்தி கிழங்க, கருவார் என்று முறை வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்றி முழங்க, புகழுக்கு புகழை மாறிய சிவகங்கை மாவட்ட பாளையார் கோவில் நகர மாணவர்கள் பேரா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தஞ்சாவூர் மாவட்ட பிரியாணி மன்றங்களோடு நூற்றி ஏழு வீரர்களுக்கு மாபெரும் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் விருந்தாக்கி கொள்கின்றார். தேவாலய மண்ணின் மைந்தர்.